பிளான்ட் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பார்சல் ஈவினிங் தான் ரிசீவ் ஆச்சு. இப்போ இதில் என்ன பிளான்ட் இருக்குதுன்னு பார்க்கலாமா?
மல்லிகைப்பூ வெரைட்டியில் raja malli அப்படின்ற வெரைட்டி பிளான்ட் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணேன். நீ விற்க போறியா? ரெண்டு பிளான்ட் வாங்கியிருக்கேன். இதை நம்ம வந்து அன்பேக் பண்ணிவிட்டு பிளான்ட் வந்து எப்படி இருக்குது, நல்ல கண்டிஷனில் இருக்கான்னு பார்க்கலாம்.
பேக்கிங் பிரிக்கவே நைட் ஆகிடுச்சி. இப்போ எப்படியும் நம்ம இந்த பேக்கிங் பிரித்தாலுமே என்னால் நைட் இந்த பிளான்ட்டை வைக்க முடியாது. நான் இப்போ இதை பேக்கிங் பிரித்து எடுத்துகிட்டு பிளான்ட்டுக்கு கொஞ்சம் தண்ணி ஏதாச்சும் ஊற்றிட்டு வச்சிட போகிறேன். நாளைக்கு மார்னிங் தான் இந்த பிளான்ட்டை வந்து நான் பாட் பண்ண போகிறேன். அதனால் ஃபஸ்ட்டு பேக்கிங் மட்டும் பிரிச்சுட்டு பிளான்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம்.
பேக்கிங்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸில் வச்சு பேக் பண்ணியிருக்காங்க.
பிளான்ட்ஸ் வந்து அந்த நர்சரி கவரில் பாதி மண் வச்சு அப்புறம் வந்துட்டு செல்லோ டேப் போட்டு நல்லா ரேப் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து பிளான்ட் நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. நான் இப்போது வந்து ஒரு 2 பிளான்ட் வாங்கியிருக்கேன். ஒன்று எனக்கு, இன்னொன்று வந்து என்னோடய ஃப்ரெண்டுக்கும் சேர்த்து வாங்கினேன். 2 பிளான்ட்லேயுமே வந்து மொட்டுக்கள் இருக்குது. பிளான்ட்டுமே கொஞ்சம் நல்ல பெரிய பிளான்ட்டு தான். பிளான்ட் பாருங்கள், ஒரு 4-5 பிரான்ச்சஸ் இருக்குது. பாருங்களேன், 2 பிளான்ட்டோட சைஸுமே கொஞ்சம் நல்ல பெரிய பிளான்ட்டு தான். பாருங்கள், மொட்டுக்கள்லாம் எவ்வளோ பெரிய பெரிய மொட்டுக்களாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. பேக்கிங்கு மற்ற எல்லாமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. பேக்கிங்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கு. பாருங்கள், மண் கீழே விழாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி செலோ டேப் போட்டு ரேப் பண்ணியிருக்காங்க. பிளான்ட்ஸ் வந்து மண்ணோடவே இருந்ததுனால நான் 2-3 நாளாக அந்த பேக்கிங்கில் இருக்க செலோ டேப்பை மட்டும் பிரிச்சுட்டு அதில் இருக்க மண்ணில் தண்ணி மட்டும் ஊற்றி ஊற்றி வச்சுட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாளாக பிளான்ட்ஸ் நான் அப்படியே வச்சுட்டேன். என்னால் பாட் பண்ணுறதுக்கு கரெக்டான டைம் கிடைக்கல. இப்போ பாருங்கள், நான் 2-3 நாள் அதில் தண்ணி ஊற்றி ஊற்றி வச்சாலும் அதே மண்ணில் தான் அது இருக்குது. ஆனால் வந்து பிளான்ட்ஸ் வந்து நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஆல்ரெடி வந்து பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தது தான். ஒரு செம்மண் போட்டு மிக்ஸ் பண்ண பாட்டிங் மிக்ஸ் தான் இது. இப்போ இந்த பாட்டில் நான் இப்போ வந்து இதுக்கு நான் சூஸ் பண்ணியிருக்கிறது ஒரு சின்ன பாட்டு தான் நான் எடுத்திருக்கேன். இப்போதைக்கு இந்த பிளான்ட்டை நம்ம இதில் வச்சுட்டு அது ரூட் நல்லா பிடிச்சி வளர ஆரம்பித்ததுக்கப்புறமா ஒரு 4 to 5 மாதம் கழித்து நம்ம வந்து இதை விட கொஞ்சம் பெரிய பாட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ வைக்கும் போதே முதல்ல வந்து ஒரு பெரிய பாட்டில் வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதனால் நான் வந்து இது ஒரு 5 இன்ச் பாட்டு, 5 இன்ச் பாட்டில் தான் நான் இப்போ வைக்க போகிறேன். வச்சுட்டு இது ஃபுல்லாக நல்லா ரூட் பிடிச்சி வளரட்டும். வளர்ந்ததுக்கப்புறமா நம்ம நியூ க்ரோத்தெல்லாம் வர ஆரம்பித்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி ஒரு 5 மந்த்ஸ் கிட்டே இந்த பாட்டில் வளர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ரீபாட் பண்ணிக்குவோம். பாருங்கள், இப்போ வந்து அந்த மண் மட்டும் இல்லை, அவங்க காயர் பித்தும் சேர்த்து தான் வந்து அந்த பேக்கெட்டில் வச்சுருந்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த பிளான்ட்டை நான் பாட் பண்ணிடுறேன்.
இந்த பிளான்ட்டை வச்சுட்டு கொஞ்சம் அப்படியே நம்ம அந்த மண் எல்லாமே கொஞ்சம் அழுத்தி விட்டுறணும். அழுத்தி விட்டுட்டு இப்போதைக்கு நான் வந்து கீழே ஷேடில் தான் வைக்க போகிறேன். எடுத்த உடனே இப்போ நான் போய் வெயிலில் வைக்க போகிறது இல்லை. கொஞ்சம் நல்லா வளர ஆரம்பிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் அதில் நியூ க்ரோத் வர ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா நம்ம மாடியில் வெயில் சன்லைட் படுற இடத்துல வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.